Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. வாங்க இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோன்னு பார்க்கலாம். The Lion, The Mouse and the Sleepy Bear. சிங்கம், எலி, தூங்கும் கரடி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு குட்டி சுண்டெலி ஒரு சின்ன பொந்தில் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது தூங்கி எந்திரிச்சு வெளியே வரும்போது, நைட்டெல்லாம் நம்மளால் சரியாக தூங்க முடியல, நம்ம பக்கத்தில் இருக்கிற கரடிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வெளியே வந்து கரடியோட குகைக்கு போகுது இந்த எலிக்குட்டி. கரடியோட குகைக்குள்ள சுண்டெலி போச்சு. ஆனால் கரடியோ உறக்க நிலையில இருந்தது. ஹைபர்னேஷன் சொல்லுவாங்க. வின்டர்ல தூங்க போன கரடி சம்மர் வந்தும் எந்திரிக்கல. பயங்கரமா கொரட்டையை விட்டு தூங்கிட்டு இருந்தது. சுண்டலி போய் கத்தி கத்தி எழுப்பி பார்த்துச்சு. அப்பவும் இந்த கரடி எந்திரிக்கல. அடடா, இது எந்திரிக்கவே இல்லை அப்படின்னா நம்மளால் நிம்மதியாகவே தூங்க முடியாதே அப்படின்னு அந்த குகையிலேருந்து வெளியே புலம்பிட்டே வருது அந்த சுண்டெலி. கரடியை எழுப்பறக்கு யார்கிட்ட ஐடியா கேட்கறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த காட்டில் நடந்து வருது. வர வழியில அங்கே மான், நரி, முயல்லாம் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த சுண்டெலி அவங்க கிட்ட போய், இந்த மாதிரி என் வீட்டு பக்கத்தில் கரடியார் இருக்காரு, அவரு உன்னா சம்மர் வந்தது கூட தெரியாம தூங்கிக்கிட்டே இருக்காரு, பயங்கரமாக கொரட்டை வேற விடுறாரு, இதனால எங்களால் சரியா தூங்க முடியல அப்படின்னு இந்த சுண்டெலி அவங்க கிட்ட சொல்லுச்சு. உடனே அங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ காட்டு ராஜாவான சிங்கத்தை போய் பாரு அப்படின்னு ஐடியா சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் காட்டு ராஜாவை பார்த்து ஐடியா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பாய் சொல்லிட்டு இந்த சுண்டெலி சிங்கம் இருக்கிற குகைக்கு போகுது. சிங்கம் இருக்கிற குகைக்கு சுண்டெலி போச்சு. குகைக்கு முன்னாடியே அந்த சிங்கம் படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தது. சிங்கம் பெருசா இருக்கிறத பார்த்ததும் சுண்டெலிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்படியே மெதுவா பின்னாடி நகர ஆரம்பிச்சது. அங்கே இருந்த ஒரு குச்சி மேல கால் வச்சதும் அந்த குச்சி உடையிற சத்தத்தை கேட்டு சிங்கம் முழிச்சிருச்சு. சிங்கம் உடனே ஒரு பெரிய கர்ஜனையோட, எதுக்கு எலி என்ன தூக்கத்துல இருந்து டிஸ்டர்ப் பண்ண அப்படின்னு கேக்குது. உடனே எலி பயந்துட்டு, ராஜா ராஜா, இந்த மாதிரி என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குகையில ஒரு கரடி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு. சம்மர் வந்ததும் தெரியாம தூங்கிக்கிட்டே இருக்கு. என்னால் தூங்க முடியல, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு, நீங்கள் வந்து தீர்த்து வைங்க அப்படின்னு கேட்குது. இந்த சிங்கராஜா, இதெல்லாம் என்னால் வந்து பார்க்க முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் அங்கேருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருக்கு. பாவம் அந்த சிங்கத்துக்கு வேற பிரச்சனை. தன்னோட உடம்புல ஏதோ ஒரு பூச்சி இருக்கிறனால அது உடம்பு பூரா அரிப்பு, அது மரமரமாக போய் உடம்ப சொரிஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. திடீர்னு அந்த வழியில வந்த எலி அதை பார்த்துருச்சு. உடனே அந்த சிங்கத்துக்கு மேலே ஏறி என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த சிங்கத்துக்கு எலி பண்ணுறது பிடிக்காம குடுகுடுன்னு ஓடி போய் தண்ணியில் குதிச்சிருச்சு. பாவம் எலினால மூச்சு விட முடியல. சிங்கராஜா சீக்கிரமாக தண்ணியிலேருந்து வெளியே வந்துருங்க, இல்லாட்டி நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலிக்குட்டி சொன்னதும் சிங்கராஜா வெளியில் வந்தார். உடனே அந்த எலி, ராஜா உங்கள் முடியில நிறைய குட்டி குட்டி பூச்சி இருக்குது, அதை எடுத்துட்டா அந்த அரிப்பு போயிடும், கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலிக்குட்டி சிங்கத்து உடம்புல இருக்கிற எல்லா பூச்சியும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, இப்போ சொல்லுங்க சிங்கராஜா, உங்கள் அரிப்பு கம்மியாயிடுச்சா அப்படின்னு கேட்குது. உடனே அந்த சிங்கம், ஆமாம் அரிப்பு கம்மியாயிடுச்சு, நீ இந்த செஞ்ச உதவிக்கு கண்டிப்பாக உனக்கு நீ கேட்ட உதவியை பண்ணுறேன் அப்படின்னு என் மேலே ஏறு, நாம் உன் இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நடந்து போகிறாங்க. சிங்கராஜா கரடியோட குகைக்குள்ளே போய் முதல்ல கரடியை எழுப்ப ட்ரை பண்ணுது. ஃபஸ்ட்டு அந்த கரடி நகர கூட இல்லை. உடனே சிங்கத்தோட கர்ஜனைக்கு எதுவாக இருந்தாலும் நகர்ந்து தானே ஆகணும். அப்படி ஒரு கர்ஜனை கொடுத்தது சிங்கம். சிங்கத்தோட கர்ஜனைக்கு அந்த கரடி மறண்டு போய் என்ன நடக்குதுன்னு தெரியாம தன்னோட குகையிலேருந்து வெளியே குடு குடுன்னு ஓடி வந்தது. வெளியே வந்து பார்த்தா வெளிச்சமாக இருந்தது. அதுக்கு ஒன்றுமே புரியல. ஆ, அதுக்குள்ளே சம்மர் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா அனிமல்ஸ்கிட்டையும் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கிருந்த மான், நரி, முயல், அதுக்கப்புறம் அங்கிருந்த பறவைகள்லாம் உடனே கரடியை பார்த்து சொல்லுச்சு, ஆமாம் சம்மர் வந்துச்சு, நீ தூங்கிட்டே இருந்த, அதனால தான் எலிக்குட்டி போய் சிங்கராஜா கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்ட்டு. சிங்கம், எலி, கரடி, மான், நரி எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக அதே காட்டில் வாழ ஆரம்பித்தாங்க. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில் நாம் சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.